ரைட். தாவர உள் அமைப்பியல், தாவர செயலியல். தாவரத்துக்கு உள்ளே பாருங்க, தான் தாய்மொழிங்கிறது. தாவரத்து உள்ள, தாவரத்துக்குள்ளே எப்படி இருக்குது, அதான் தாவர உள்ளமைப்பியல். தாவர செயலியல், தாவரம் என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது போன நைன்த்திலே பார்த்துட்டோம். என்னென்ன வேலையை செய்யுது? வளருது, மேலே கீழே வளருது, சுருங்குது, விரியுது, சரியா? அதெல்லாம் செயலியல், ஃபிசியாலஜி, பிளான்ட் ஃபிசியாலஜி இங்கிலீஷில். அப்புறம் என்ன பண்ணுது தாவரம்? ஒளிச்சேர்க்கை செய்யுது, உணவை செரிமானம் பண்ணுது, என்னது நீராவி போக்கு, அப்புறம் வாயு பரிமாற்றம், இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. யார்? தாவரம். எங்கே செய்கிறாங்க? அவங்களோட உறுப்புகள் என்ன ஏது எல்லாம் பார்த்தோம். இப்போ உள்ளமைப்பியல் ப்ளஸ் அதோட செயலியல் ரெண்டுமே பார்க்க போகிறோம் டென்த்தில். இந்த தாவர உள்ளமைப்பியல் பற்றி முத முதல்ல நூல் வெளியிட்டவர் யார் சார்னாக்கா நெகமையா குரு அப்படின்றவர். நெகமையா குரு இவர் தான் உள் தாவர உள் அமைப்பியலின் தந்தை. தாவர உள் அமைப்பியலின் தந்தை. தாவரத்தின் உட்புற அமைப்பை பற்றி படிக்கிறது தான் அதான் இங்கிலீஷில் அனாட்டாமி. அனா அப்படின்னா அண்டர்னு அர்த்தம், டாமி அப்படிங்கன்னா கட்டுன்னு அர்த்தம், கட் பண்ணுறது. கட் பண்ணி ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அது மாதிரி ஹியூமன் அனாட்டாமி அப்படின்னு படிச்சிருப்போம். திசுக்கள், திசுக்கள்னால் என்ன? திசுக்கள்னால் என்ன? அரைக்குறையெல்லாம் சொல்லக்கூடாது, முழுசாக சொல்லணும். கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். திசுன்னா என்னம்மா? பல செல்கள். அதோட மிக்குது என்ன முழு சேர்ந்ததா? அப்புறம் என்ன பண்ணும்? சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். அதான் கேட்குறேன். பல செல்கள், ஒரே மாதிரியான செல்லாக இருக்கலாம், வெவ்வேறு வகையான செல்களாக இருக்கலாம். ஒன்று சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். சரியா? ஒரே மாதிரியான செல்லு சேர்ந்த ஒரு டிஷ்யூ இருக்குது, அதுக்கு பேர் என்னது? அந்த திசுக்கு பேர் எளிய திசு. பார்த்தோமா இல்லையா? சரியா? வேறு வேறு வகையான செல் சேர்ந்தது கூட்டு திசு. சரியா? ஆ ரைட். அடுத்தது சாக்ஸ். இவர் தான் முத முதல்ல திசுக்களை மூணாக பிரிக்கிறார், வகைப்படுத்துகிறார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில். தோல் திசு அல்லது புறத்தோல் திசு, டெர்மிஸ், டெர்ம்னா தோல்னு அர்த்தம். அடுத்து அடிப்படை திசு அல்லது தலை திசு, அடுத்து வாஸ்குலர் திசு, மூணு இருக்குது. இந்த ஒரு தாவரத்தோட வெளிப்புறம் இருக்குது. அதாவது இப்போ ஒரு மா எல்லோரும் முருங்கை மரம் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக? முருங்கை மரத்தை என்ன பண்ணலாம், வெட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பட்டையாக உறிஞ்சிட்டு வரும்ல, அதுதான் இது தோல் திசு.
உள்ளுக்குள்ளே இருக்குல்ல, அதான் தலை திசு, அடிப்படை திசு அல்லது தலை திசு. அந்த தலை திசுக்குள்ளே ரெண்டு மூணு பைப்பு இருக்கும், அதான் வாஸ்குலர் திசு. அந்த பைப்பு தான் என்ன பண்ணும், கீழேருந்து தண்ணியும் தாதுக்களையும் உறிஞ்சி மேலே எடுத்துகிட்டு வருவார். இதை சுற்றிலும் தலை திசு இருக்கும். தலை திசுக்கு நடுவில் தான் வாஸ்குலர் திசு இருக்கும். கீழேருந்து தண்ணியும் தாதுக்களையும் மேலே உறிஞ்சி எடுத்துகிட்டு வரவர் யார் அவர்? சைலம். மேலே இலையில் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை வேறு வரைக்கும் எல்லா செல்லுக்கும் கொண்டு போய் கொடுப்பார். தேவையானத்தில் சேமித்து வைப்பார், அங்கே கொண்டு போய் கொடுப்பார். திரும்ப மேலே இலைக்கு சாப்பாடு நைட்டில் இல்லை, அப்போ வேர்லேருந்து அல்லது வேறு எங்கெல்லாம் சேமித்து வச்சுருக்காங்களோ அங்கேருந்து என்ன பண்ணுவார், சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுப்பார். அந்த வேலையை யார் செய்வா? புளோயம். இவங்க ரெண்டு பேர் தானே இது வாஸ்குலர் திசுக்கள். ஆ சரி, வேறு என்ன இருக்குது இதில் பார்த்துட்டு போகிறோம். ஒரு தாவரத்தின் வெளிப்புற அடுக்கு புறத்தோல், சிறிய துளைகள் காணப்படும். புறத்தோல் துளை அப்படின்னா ஸ்டொமேட்டா, தோல்லையும் துளை இருக்கும். தண்டு இலைகளின் வெளிப்புற சுவரில் கியூட்டிக்கல் என்ற மெழுகு படலம் இருக்கும், பிக்மெண்ட் அது. தண்டு இலையின் வெளிப்புறம் மேலே மெழுகு பூசி இருக்கும். எல்லா தாவரத்துலையும் இருக்காது, நல்லா அது ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா நீர் தேவையில்லாமல் அதுவாக வெளியில் அனுப்புனா போகணும், மற்ற இடத்துல என்ன பண்ணக்கூடாது, தண்ணி வெளியில் போகக்கூடாது. அதுக்காக தான் மெழுகு போட்டிருக்கு கியூட்டிக்கல். கியூட்டிக்கல் நீராவு போக்கினை தடுக்கிறது. புறத்தோலின் பல செல்களால் ஆன வளரிகள் மற்றும் வேர்த்தூவிகள்லாம் இருக்குமா புறத்தோலில். வளரிகள்னால் அங்கேருந்தான் கணு மாதிரி மொட்டு மாதிரி வந்து வளரும். வேர் பகுதியாக இருந்தாக்கா வே சின்ன சின்ன வேர் முடிச்சு முடி முடி இருக்கும் வேரில், அதான் வேர்த்தூவி. இதெல்லாம் எங்கே இருக்குது? புறத்தோல் திசுவில், தோல் அல்லது புறத்தோல் திசுவில். இதோட வேலை உள்ளே உள்ள திசு எல்லாத்தையும் பாதுகாக்குது. நமக்கு தோல் மாதிரின்னு வச்சுக்கோங்க. புறத்தோல் துளை நீராவி போக்கை நடைபெற உதவுகிறது, நீராவி போக்கு நடக்கும். வேர்த்தூவிகள் நீர் கனிமங்களை உறிஞ்ச பயன்படுத்துகிறது. வேர்த்தூவிகள் இருக்குல்ல வேரில் இந்த மாதிரி, அதை உறிஞ்சிறவரே அவர் தான். அடிப்படையால் தலை திசு. புறத்தோலும் வாஸ்குலார் திசுக்களும் நீங்களாக உள்ள அனைத்து பொருளும். இதில் புறணி அகத்தோல் அது இதுன்னு நிறையா இருக்குது, அதை விட்டுருங்க, பெரிய விஷயம் இல்லை. புளோயத்தை பார்த்தாச்சு. அதான் இதில் பாருங்கள், புறத்தோல் திசு. இதோட வேலை பாதுகாப்பு, நீர் இழுப்பு இழப்பை தடுப்பது. ரெண்டாவது தலை தலை திசு. இங்கே தான் நாலு வகையான எளிமையான திசுக்கள் இருக்கும். பேரன்கைமா, குளோரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. இதை பற்றி பார்த்துருப்போம் நம்ம அங்கே. இவங்கள தான் முக்கியமான வேலை. உணவை சேமித்தல், ஒளிச்சேர்க்கை செய்தல், பாதுகாத்தல், உறுதித்தன்மையை கொடுக்கறது எல்லாமே. அப்புறம் இவங்க ரெண்டு பேரோட வேலை நம்ம முன்னாடி பார்த்தாச்சு. கணிகங்கள் மொத்தம் மூணு வகையான கணிகங்கள் இருக்குது தாவரத்தில்.
தாவரங்கள் ஆல்காக்களில் கணிகங்கள் இரட்டை சவ்வினால் ஆன சூழப்பட்ட நுண்ணுறுப்பு. செல்லில் நுண்ணுறுப்பு கணிகம்னா என்னது? அந்த குளோரோபிளாஸ்ட் பசுங்கணிகம். அது பசுமையாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு கலர்லேயும் இருக்கும். அதான் சொல்கிறாங்க. தாவரத்தில் மட்டும் காணப்படும். தாவரம் மற்றும் ஆல்கா. ஆல்கானா எது? பாசி. பாசியில் பசுங்கணிகம் பச்சையாக இருக்கும். இங்கே தான் வந்துட்டு என்ன இருக்கும்? உணவு உற்பத்தி நடக்கும். வண்ணக்கணிகம், மாம்பழம் எந்த கலராக இருக்கும்? மஞ்சள் ஆயிடுச்சா? பச்சை, அது வண்ணக்கணிகம். ஆப்பிள் மேலே தோல் எப்படி இருக்குது? சிவப்பு கலராக இருக்கா? அதெல்லாம் வந்துட்டு வண்ணக்கணிகங்கள். மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு இந்த மாதிரி கலர்லாம் இருக்கும். அடுத்தது வெளிர்கணிகம். அதேமாதிரி பூ, பூவும் கலர் கலராக இருக்கா? அதெல்லாம் இந்த வண்ணக்கணிகங்கள் தான் காரணம். அதுமாதிரி பூ எப்படி இருக்கும்? வெள்ளையாக இருக்கும், அது வெளிர்கணிகம். ஆ லீகோபிளாஸ்ட் அப்படின்னு, லீகோனாவே வெள்ளைன்னு அர்த்தம். பசுங்கணிகத்தின் அமைப்பு அது ரொம்ப தேவையில்லை. அதோட விட்டம் இது வந்துட்டு நீள் வட்டத்தில் இருக்கும். நீள் உருண்டை வடிவத்தில் அப்படி இருக்கும். இதோட விட்டம் இதிலேருந்து இது வரைக்கும் ரெண்டுலேருந்து பத்து மைக்ரோமீட்டர் இருக்குமா. திக்னஸ் ஒன்றுலேருந்து ரெண்டு மைக்ரோமீட்டர் இருக்குமா தடிமன். மைக்ரோமீட்டர்னால் என்னென்னு பார்த்துருப்போம் ஃபிசிக்ஸ்லேயே. பசுங்கணிகத்தோட வேலை ஒளிச்சேர்க்கை, தரசம். தரசம்னா கார்போ இது ஸ்டார்ச்சு, அதை சேமித்து வைக்கிறது. ஸ்டார்ச்சுக்கு இன்னொரு பேர் தான் தரசம். கொழுப்பு அமில உற்பத்தி, அவரே அந்த வேலையெல்லாம் செஞ்சிடறாரு. கா குளுக்கோஸை தயாரித்து கொழுப்பாகவும் அமிலமாகவும் மாற்றிடுவார். கொழுப்பு அமில உற்பத்தி. அப்புறம் லிப்பிடு, அதுவும் கொழுப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் புது பசுங்கணிகத்தை உருவாக்குறது. இதெல்லாம் யாரோட வேலை? பசுங்கணிகத்தோட வேலை. ஒளிச்சேர்க்கை இப்போ தான் பார்த்தோம். அதெல்லாம் ஒளிச்சேர்க்கை நடக்கணும்னா இப்போ நான் சொன்னால் தான் உள்ளே இருக்கும், அதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஆறு கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்குவோம். ஆறு கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்குவோம். ஒரே நிமிஷம். ஆறு கா கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கும். நான் சும்மா சிம்பிளாக சொல்லியிருப்பேன். அப்போ இது எக்ஸாக்டாக நடக்கிறது இப்படி தான் நடக்கும். பன்னெண்டு ஹெச் டூ ஓ எடுத்துக்கும். சரியா? இந்த ஆறு கார்பனை பிரித்து இந்த ஆறு ஹெச் டூ ஓ கூட சேர்த்திடுவார். இதுதான் ஒரு குளுக்கோஸ் மாலிகுல். அப்போது ஆறு ஹெச் டூ மாலிகுலா, அப்போ ஹைட்ரஜன் எத்தனை இருக்கும்? பன்னெண்டாயிரம். ஆக்சிஜன் ஆறு, கார்பன் ஆறு. இது ஒரு மாலிகுலாக மாறிடும். அப்புறம் இன்னொரு ஆறு ஹெச் டூவை வெளியில் விட்டுரும். ப்ளஸ் இங்கேருந்து ரிலீஸ் ஆகுதில் ஆறு ஓ டூ. கெமிஸ்ட்ரி முடித்தவங்களுக்கு ஈஸியாக புரியும், முடிக்காதவங்க பார்ப்போம். ரிலீஸ் ஆகுது. என்னென்னா உள்ளே போது அத்தனையும் ரிலீஸ் ஆகிருக்கணும். ஆனால் பொருளை யாக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகையான பொருள் இன்னொரு வகையான பொருளாக மாறும். அப்போ இந்த பக்கம் லெஃப்ட் சைடு எத்தனை ஆட்டம் உள்ளே என்ட்ராகுதோ அத்தனை ஆட்டம் இந்த பக்கம் ரிலீஸ் ஆகிருக்கு.
இதான் கார்பன் கா carbon dioxide, H two O, glucose, இது நீர், ஆக்சிஜன் எல்லாம் ரிலீஸ் ஆகும். ஏன் இங்கே ஏரோ போட்டிருக்காங்க லோகேஷ்? மற்றவங்களாம் பேசாதீங்க லோகேஷ். இங்கே என்ன மேலே ஏரோ போட்டிருக்காங்க? மேலே போட்டால் என்ன அர்த்தம்? ஆவியாக போயிடும், ஆவியாக போயிடும் மேலே ஏரோ போட்டாங்கன்னா. சரியா? கேஸாக போயிடும், வெளியில் போயிடும். ஒளிச்சேர்க்கை நிறமிகள். ம் ஒளிச்சேர்க்கை சொன்னால் இல்லையா, ரெண்டு மூணு நிறமி இருக்குது, இரண்டு நிறமி இருக்குது ஒளிச்சேர்க்கைக்கு. இதில் பச்சையம் ஏ இதுதான் முதன்மை நிறமி. இவர் தான் என்ன பண்ணுவார்னா, சு சன்லைட் இருக்குல்ல, அதை பிடிச்சி ஏடிபியாக மாற்றுவார். ஏடிபியாக மாறினதுக்கப்புறம் தான் என்ன பண்ண முடியும், அதை கார்பன் டை ஆக்சைடாக மாற்ற முடியும். சாரி, கார்போ கார்போஹைட்ரேட்டாக மாற்ற முடியும். அதுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வைக்க முடியும். ஏன்னா இந்த செல்களால் டைரெக்டாக சூரிய ஒளியை கிரகிக்க முடியாது. பச்சையம் ஏ வந்துட்டு முதன்மை நிறமி, அவர் தான் பிடிச்சி ஏடிபியாக மாற்றுறாரு. சூரிய ஆற்றல் அதிகம் கவர்ந்திழுக்கும் தன்மை கொண்டதாகவும் சூரிய ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றுகிறது, ஏடிபியாக மாற்றுது. இது வினை மையம் கேட்பாங்க. பச்சையம் ஏ தான் என்னது? வினை மையம். அடுத்து பச்சையம் பி இருக்குது, கரோட்டினாய்டு இருக்குது, அது ஒரு பிக்மெண்ட். துணை நிறமிகள் அப்படிம்பாங்க. இவை சூரிய ஆற்றலை கவர்ந்து முதன்மை நிறமிக்கு அனுப்பிடும். இவங்க கவருவாங்க, அவ்வளோதான், இவர்கிட்ட கொடுத்துருவாங்க, பச்சையம் ஏட்ட கொடுத்துருவாங்க. அவர் தான் என்ன பண்ணுறாரு? ஏடிபியை உருவாக்குவார். முதன்மை நிறமி தான் வினை மையம், பச்சையம் ஏ. துணை நிறமிகள் மூலக்கூறு, நிறமி மூலக்கூறுகள், அவ்வளோதான். ஒளி சார்ந்த வினை ஃபஸ்ட்டு அந்த குளோரோபிளாஸ்டுக்கில் என்ன நடக்குது? ஒளி சார்ந்த வினை, அதுக்கு இன்னொரு பேர் ஒளி வினைன்னு சொல்லுவாங்க, ஹில் வினை அப்படின்னு சொல்லுவாங்க. ரேபிஸ் ஹில் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் முத முதல்ல. இவங்க என்ன பண்ணுறாங்க, சூரிய ஆற்றலை லைட்டை பிடிச்சி என்னவா மாற்றிடுவாங்க, ஏடிபியாகவும் என்ஏடிபிஹெச்சாகவும் மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் அதே குளோரோஃபைலில் பசுங்கணிகத்தில் என்ன நடக்கும், ஒளி சாரா வினை நடக்கும். சூரிய ஆற்றலை பிடிச்சி ஏடிபி இதுவாக மாற்றிட்டாங்க. இப்போ ஏடிபி இந்த என்ஏடிபிஹெச் டூ இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு தான் இந்த கார்பன் டை ஆக்சைடை என்ன பண்ணுவாங்க, கார்போஹைட்ரேட்டாக மாற்றுவாங்க. கார்பன் டை ஆக்சைடு என்னென்ன இருக்கும், C O two plus H two O. இந்த கார்பனை தூக்கிட்டு வந்து இங்கே உட்கார வைப்பார். அதுக்குள்ளே உள்ள போய் எது உட்காந்துக்கும், இந்த ஏடிபி என்ஏடிபிஹெச் டூ உட்காந்துக்கும். இந்த ரெண்டாவது செயலுக்கு பேர் லைட்டு தேவையில்லை, லைட்டு தான் என்னவா மாறிடுச்சு, ஏடிபியாகவும் இதாகவும் மாறிடுச்சு. அது ஒளி சாரா வினை. இங்கே லைட்டை வந்து ஏடிபியாகவும் என்ஏடிபிஹெச் டூவாகவும் மாற்றுறது வந்து என்னது, ஒளி சார்ந்த வினை. அதுக்கு இன்னொரு பேர் என்ன, ஹில் வினை. அது அவர் கண்டுபிடிச்சதுனால அவர் பேர் வச்சுட்டாங்க. கேட்பாங்க, ஒளி சார்ந்த வினை எவ்வாறு அழைக்கப்படுகிறது, ஹில் வினை. அதேமாதிரி ஒளி சாரா வினைக்கு இன்னொரு பேர் இருக்குது, வினை இருக்குது, இருள் வினை ஒளி சாரா வினைக்கு.
ஒரு செல்லானது நேரடியாக ஆற்றலை குளுக்கோஸிலிருந்து பெற முடியாது. சுவாசித்தல் அடுத்தது இது இது மைட்டோகாண்ட்ரியாவெல்லாம் நடக்கிறது. திரும்ப எங்கே போகுது? பசுங்கணிகத்திலேருந்து மைட்டோகாண்ட்ரியாவுக்கு போகும். கார்போஹைட்ரேட் ஆக்சிஜன் அங்கே போகும். மைட்டோகாண்ட்ரியா என்ன பண்ணும்? திரும்பவும் அந்த கார்பனை பிரித்து தண்ணி கூட சாரி ஆக்சிஜன் கூட சேர்த்து விட்டுருவார். இந்த பக்கம் தண்ணியாக போயிடுவாங்க. அங்கே கிடைச்சதுல ஆற்றல், அது என்ன ஆற்றல்? அங்கே உள்ள என்னவா போச்சு? ஏடிபி தானே போச்சு. ஏடிபியாக வெளியில் வரும். ஆற்றல் நாணயம் ஏடிபிக்கு பேர். அந்த ஏடிபியை தான் அந்த மைட்டோகாண்ட்ரியா எல்லா செல் நுண்ணுறுப்புக்கும் அனுப்பிவிடுவார். அவங்களாம் ஏடிபி வச்சு தான் அதை தான் ஹீட்டாக மாற்றிக்குவாங்க. அந்த மாதிரி மெல்வின் கால்வின் அமெரிக்க உயிர் வேதியியலாளர், ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தார். அதனால் இந்த ரெண்டாவது பார்த்தோம்ல, ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் வினை, இந்த இது ரெண்டாவது இது. அதனால் அதுக்கு பேர் என்னது? மெல்வின் கால்வின். ஒரே நிமிஷம், இது ஹில் வினை, இது ரெண்டாவது வந்து மெல்வின் கால்வின் வினை அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட பேரை வச்சுட்டாங்க. சூரிய ஒளியை பயன்படுத்தி செயற்கையான ஒளிச்சேர்க்கை செய்ய முடியும்னு கண்டுபிடிச்சார் சிஎன்ஆர் ராவ், இந்தியன். இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில், சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவருக்கு பாரத ரத்னா விருது. சரியா? அதையும் சேர்த்திக்கங்க. மைட்டோகாண்ட்ரியா முதல் முதல்ல கண்டுபிடிச்சார் கோலிக்கர், அவர் தான் கண்டுபிடிக்கிறார் மைட்டோகாண்ட்ரியா. அங்கே தான் அதெல்லாம் நடக்குது அப்படின்னு. எங்கே கண்டுபிடிக்கிறாரு? வரித்தசைகளில், வரித்தசை செல்களில். வரித்தசைன்னு எதை சொல்லுவாங்க? எந்த தசையை? எலும்பில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது தான் வரித்தசை. அதில் மைட்டோகாண்ட்ரியா அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க அதிகமாக வேலை செய்கிறாங்கல்ல, ஒரு செல்லில் ஒன்றுக்கு மேற்பட்ட மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். ஏன்னா அதிகமாக ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் என்னென்னு சொல்கிறாங்க? ஏடிபி அப்படின்றாங்க, ஆற்றல் நாணயம். மைட்டோகாண்ட்ரியா உற்பத்தி பண்ணக்கூடிய ஆற்றலுக்கு பேர் என்னது? ஏடிபி. அதனால் அதுக்கு பேர் ஆற்றல் நாணயம். ஏடிபின்னா என்ன? Adenosine triphosphate. A D P adenosine diphosphate. N A D இதெல்லாம் என்னென்னு தெரில நமக்கு. நிக்கோனா மைடு அடினைன் டை நியூக்ளியோடைட் விரிவாக்கம் கேட்பான், பார்த்துக்கோங்க, மேட்ச் பண்ண சொல்லுவான். N A D P nicotinamide adenine dinucleotide phosphate. அப்படியே ஒவ்வொன்றா ஆட் ஆகிட்டு வருது, இது கூட அப்படியே ஆட் ஆகிட்டு வருது, அவ்வளோதான். மைட்டோகாண்ட்ரியோட அளவு பாயிண்ட் ஃபைவ் மைக்ரோமீட்டர்லேருந்து டூ மைக்ரோமீட்டர் வரைக்கும் இருக்குமாமா. மைட்டோகாண்ட்ரியாவில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் புரோட்டீன், லிப்பிடு ஃபேட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது, அஞ்சுலேருந்து ஏழு சதவீதம் ஆர்என்ஏ, ஆர்என்ஏ டிஎன்ஏ, அப்புறம் மினரல்ஸ்லாம் இருக்கும். பாருங்கள், ஒரு சின்ன நுண்ணுறுப்பு செல்லே கணக்கு தெரியாது, அந்த சின்ன நுண்ணுறுப்புக்குள்ளே இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? அந்த அதுக்கான தேவையான மெட்டீரியல் எங்கேருந்து கிடைக்கும்?
சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்ணும், சரியா? காலையில் ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்ணும். காலைல யாரும் சாப்பிட மாட்டீங்க? சாப்பிட்றது இல்லையா? காலையில் சாப்பிட்றணும் நல்லா. என்னென்னலாம் வெரைட்டி வெளுத்து வாங்கணுமோ ஃபஸ்ட் காலையில் சாப்பிட்ணும். மைட்டோகாண்ட்ரியாவோட பணிகள். சுவாசித்தலுக்கு தேவையான ஒரு முக்கிய நுண்ணுறுப்பு. சுவாசித்தல்னா என்ன அர்த்தம்? கார்போஹைட்ரேட்டு ஆக்சிஜன் ரெண்டையும் எடுத்து திரும்ப கார்பன் டை ஆக்சைடாகவும் ஹச் டூவாகவும் மாற்றி விடணும். அதான் சுவாசித்தல், ரெஸ்பிரேஷன். இதில் ஏராளமான ஏடிபிகள் உருவாகின்றன. இந்த ஏடிபி தான் எல்லா செல் நுண்ணுறுப்புக்கும் போகும், அவங்க எடுத்துக்குவாங்க. அதனால் இது செல்லின் ஆற்றல் மையம். இது மைட்டோகாண்ட்ரியா. செல்லில் கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாக்குமா. செல்லுக்குள்ளே கால்சியம் அயான் இருக்கு இல்லையா, அது பேலன்ஸாக இருக்கணும். அதிகமாக இருந்தாலும் தொந்தரவு, கம்மியாக இருந்தாலும் தொந்தரவு. செல்லின் வளர்சிதை மாற்ற செயலில் முக்கிய பங்கு வகிக்குது. சுவாசித்தலின் வகைகள். சுவாசித்தல் நம்ம லங்ஸில் போயிட்டு வரதில்ல, அதை சுவாசித்தல் நினைஞ்சு அது ஒரிஜினல் சுவாசித்தல் இல்லை. அங்கே என்ன நடக்குது? அது ஒரு சாதாரண ஒரு இயற்பியல் மாற்றம் தான் நிகழ்வு. இயற்பியல்னா என்ன அர்த்தம்? ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறாது, வேதி நிகழ்வு கிடையாது. செல்லுக்குள்ளே மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்குதுல்ல, அதுதான் வேதி சுவாசம். லங்ஸ் என்ன பண்ணுது? ஜஸ்ட்டு வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ரத்தத்துக்கு கொடுக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை வெளியில் எடுத்து விட்டுரும். அங்கே வேதி வினை நடக்கலை. கேட்பான், கொஷினில் கேட்பான். செல்லுக்குள்ளே உணவானது ஆக்சிஜனுக்கு காரணமாக செல்லில் தான் நடக்கும். எங்கே? மைட்டோகாண்ட்ரியால். ஆக் ஆக்சிஜனை காரணம்னா என்ன அர்த்தம்? ஓ டூ ப்ளஸ்ஸு சிஹெச்ஓ, கரெக்டாக இங்கே உள்ளதை தூக்கி இங்கே போட்டுருவாங்க. அப்போ கார்பன் ஆக்சிஜன் ஏற்றம் அடையுது, சிஓ டூவாக மாறிடுது. அதுதான் சொல்கிறாங்க. ஆற்றல் பெறும் உயிர் வேதியியல் நிகழ்ச்சியே செல் சுவாசம். இதுதான் உயிர் வேதியியல். உயிருக்குள்ளே வேதிவினை நடக்குது, அதனால் உயிர் வேதியியல். இதில் ரெண்டு இருக்குது இந்த இதுலேயே, காற்று சுவாசம், காற்றுல. காற்று மீன்ஸ் இங்கே ஓ டூ. ஓ டூ எடுத்துக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா காற்று சுவாசம் முன்னாடி பார்த்துருப்போம். ஓ டூ இல்லாமல் உடையுமா? உடையும். அதிகமாக ஓடுறது, திடீர்னு நார்மலாக ஒரு செய்கிற வேலையை எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணோம்னா என்ன ஆகும்? ரத்தம் கட்டிக்குதுன்னு சொல்லுவாங்க. ரத்தம் கிடையாது, ஆல்கஹால் உள்ளே உட்காந்துக்கும். அங்கே ஆல்கஹால் பூடிசாகி அங்கே உட்காந்துக்கும். முன்னாடி பேசியிருப்போம் லோகேஷ். ஆ சரி. காற்று சுவாசத்தப்போ பாருங்கள், கார்போஹைட்ரேட்டு ஓட்டு எடுத்துக்கும். மேலே பார்த்தோம் அந்த ப்ராசஸ். அது காற்றில்லா சுவாசத்தில் பாருங்கள், கார்போஹைட்ரேட்டு எதுவுமே இல்லை, அதுவே உடையுது. உடஞ்சி என்ன ஆகுது? ரெண்டு கார்ப கார்பன் டை ஆக்சைடும் ரெண்டு எத்தனால். ஆல்கஹால்னால் அது எத்தனால், ஈஸ்ட்டு எத்தனால்.
ப்ளஸ் ஆற்றல். முன்னாடியே பார்த்துருப்போம். இது ரெண்டில் எதில் ஆற்றல் அதிகமாக கிடைக்கும்? காற்று சுவாசமாக காற்றில்லா சுவாசமா? கீர்த்திகா, காற்று சுவாசம் எத்தனை மடங்கு அதிகமாக கிடைக்கும்? பத்தொம்போது மடங்கு. Very good. சரி, ஒரு காற்று சுவாசத்தில் ஒரு கார்போஹைட்ரேட் உடஞ்சாக்க எத்தனை எத்தனை ஏடிபி கிடைக்கும்? நான் கேள்வியே முடிக்கல, அதுக்குள்ளே முப்பது முப்பதுன்றீங்க. முப்பத்தாறு. ஆ, இன்டர்வியூவில் அதெல்லாம் மைனஸு. இன்டர்வியூவில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரிலாம் கேள்வி முடிக்கிறதுக்குள்ளே சொல்லக்கூடாது. முழுசாக சொல்கிறத உள் வாங்கிட்டு யோசிச்சுட்டு ஆன்சர் தானா கரெக்டாக கேள்வி புரியலனா அவர்கிட்ட கேட்கணும் ரிட்டன், சார் புரியல இன்னொரு தடவை சொல்லுங்கள். ஆ, இதை யார் செய்வீங்களோ அவன் தான் மார்க் எடுக்க முடியும். இன்டர்வியூனா உன் நாலேஜ் டெஸ்ட் பண்ணுறது கிடையாது, புரிஞ்சு பொறுமையாக வேலை செய்கிறியா அதான் டெஸ்ட் பண்ணுறது. ஆ ரைட், அவ்வளோதான். இதோட முடிஞ்சுது. திரும்ப.